மணியம்மையாரை பற்றி ஒரு தப்பா பேசணும் சார். அவரை மணியம்மையாரை பற்றி தப்பா பேசினா இவ்வளோ கிணறு பயிர் கட்டியிருக்கியே, என்ன பண்ணுவ? ஜாதிக்காரங்க அடிச்சிருக்காங்க, விட்டுறாங்க, நம்ம அப்படியே கை விடுறோம்ல. ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை. பெரியாரோடு தான் கடைசி காலங்களில் வ.உ.சி வாழ்ந்தார். இந்தியாவில் முதல் முறையாக ஸ்டார் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து STAR star. நான் சட்டையெல்லாம் போட்டு தான் வாசிப்பேன், சட்டையெல்லாம் ஊத்துட்டு அப்படியெல்லாம் நிற்க முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. நிறுத்தினா எல்லாம் வீட்டுக்குள்ள ஓடி போய் ஐயோ பெரியார் வந்து எல்லாம் ஓடி வர்றாங்க. வந்து கல்கி வந்து அப்படியே கையை பிடிச்சிட்டு பெரியார, என்னையா நீங்க என்ன வாங்கய்யா என்னையா? இல்லை கல்கி ஞாபகம் இருந்துச்சு, வரணும்னு நினைச்சேன், ஆனால் வரல அப்படிங்கிறார். என்னையா அது எவ்வளோ பெரிய மனுஷன்லாம் வந்தாங்க, கவர்னர்லாம் வந்திருந்தாரு. திருவையாறு இருக்கு, தியாகையர் சமாதி இருக்கு அங்கே. நீங்கள் அங்கே போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போகலன்னா அந்த போகும்போது போயிட்டு போங்க. இந்த காவிரி கரையில் இருக்கும் அந்த சமாதி அவருக்கு. அவர் தான் சங்கீத வித்வான்களுக்கு ஒரு என்ன சொல்றது, குருநாதர்.
குருநாதர்.
அவர் தான் ஃபவுண்டேஷன், அவர் தான் அடிப்படை. அவர் எழுதின சாகித்யங்களை தான் அவங்கெல்லாம் பாடுவாங்க. அவர் உருக உருக அவர் பாடியிருப்பார். அதெல்லாம் சரிதான், அதில் நம்ம ஒன்றும் குறை சொல்லலை, பாடுறாங்க. அந்த இடத்துல ஒரு காலம் வரையிலும் பார்ப்பனர்களை தவிர யாரும் போக முடியாது, உள்ள நுழைய முடியாது. அவங்க மட்டும் தான் பாடுவாங்க. பஞ்சரத்ன கீர்த்தின்னு பாடுவாங்க உட்காந்துட்டு, அவங்க தான் பாடுவாங்க. பார்ப்பனர் அல்லாத யாரும் உள்ளாரே போக முடியாது. இதான் தமிழ்நாட்டோட யதார்த்த நிலைமை. ஒரே ஒரு இசைக்கலைஞர் மட்டும் போனா, நான் டிஎம் கிருஷ்ணா பற்றி பேசும்போது அவனை தான் சொன்னேன், இதே கூட்டத்தை தான் சொன்னேன். ஒருத்தர் போனார், போய் நான் போய் கொஞ்ச நேரம் வாசிக்கிறேங்க, நான் நல்லா வாசிப்பேன், நல்ல ஒரு வித்வான் அப்படின்னாரு. அவங்க நீ வாசிக்க முடியாதுங்க அப்படின்னாங்க. அவர் அப்படி சொல்லிட முடியாது, அப்படிப்பட்ட ஆள் அவர். என்ன அப்படி சொல்கிற அப்படின்னு? இல்லைங்கய்யா, இங்கே வந்து நீங்கள் யார் வாசித்தாலும் எந்த இசைக்கருவி வாசித்தாலும் தம்புரா சுதிக்கு தான் வாசிக்க முடியும். ஏன்னா தியாகையர் தம்புரா வாசிச்சோம், தம்புரா சுதி தான் வாசிக்க முடியும். நீங்கள் வாசிக்கிற கருவிக்கு ஒத்துக்கு வாசிக்கணும், அது வாசிக்கக்கூடாது, வாசிக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ரொம்ப டெக்னிக்கலாக செஞ்சாங்க. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் அவர் இல்லை, நீங்கள் நான் பிராமின் அப்படிலாம் சொல்லாம, இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவருக்கு என்ன பண்றது? இப்போ ரெண்டு தான் ஆப்ஷன் இருக்கு. ஒன்று சரி மாப்பிள்ள வர்றேன் போயிட்டு வர்றேன் அப்புறம் புறப்படணும், அவர் சொல்லி வாசிக்கணும், அதான் முக்கியம்.
இல்லைன்னா அவரு சுதிக்கு வாசிக்கணும்.
அவர் என்ன செஞ்சாரு, ஆள் அனுப்பிச்சு தம்புரா வாங்கிட்டு சொல்லி வாசல்ல உட்கார்ந்து நாதஸ்வரத்தை தம்புரா சொல்லி வாசிக்கிறார். முதல் முறையாக நாதஸ்வரம் ஒரு ஒத்துக்கு வாசிக்கப்பட்ட கருவியை தம்புரா வாசிச்ச பிறகு என்ன மாப்பிள்ள சொல்றீங்க அப்படின்னாரு. போங்கண்ணே உள்ளார போங்கண்ணே அப்படின்ட்டாங்க. இப்படி தியாகையர் சமாதிக்குள் உள்நுழைந்த முதல் பார்ப்பனர் அல்லாதவர் TN Rajaratnam Pillai. இந்த சக்தி எங்கே இருந்துச்சு ராஜரத்னம் பிள்ளைக்கு?
பெரியார் எப்படி பெரியார் வந்துச்சுன்னா, இதே செட்டிநாட்டில் ஒரு கச்சேரி, இவர் மாதிரியே ஒரு பெரிய கலைஞர் வாசிக்க போறாரு. இவர் கொடுத்த உத்வேகத்தில் அவர் சட்டை போட்டு போறாரு. நான் சட்டையெல்லாம் போட்டு தான் வாசிப்பேன், சட்டையெல்லாம் ஊத்துட்டு அப்படியெல்லாம் நிற்க முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அவன் சொல்லிட்டான், அப்படின்னா நீ போயிட்டு வாயான்ட்டான். பெரியார் வந்து பொதுக்கூட்டம் செய்தி வருது. அவர் பேர் பகிர்சாமி அப்படின்னு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. இப்போ அவர் கூப்பிட்டு வாங்கிறார். வந்த உடனே என்ன பக்கத்தில் வாசிச்சியா அப்படிங்கிறார். இல்லைங்கய்யா, அது மாதிரி சொல்கிறாங்க, சட்டை போடக்கூடாதுங்கிறாங்க, நீ சட்டையை மட்டும் கழட்டிடாத, உனக்கு எவ்வளோ கச்சேரி காசு கொடுப்பாங்க அப்படிங்கிறார். ஒரு 500 ரூபான்னு சொல்லணும்னு வச்சுக்கலேன். ஏய் அந்த 500 ரூபா அவன்கிட்ட கொடு சொல்றாரு. நீ பணம், நீ நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கலைஞருக்கு பணம் இருந்தால் தானே சார் சோறு. அவன் எதுக்கு வாசிக்கிறான்? உங்களை கலையை வளர்த்து உங்களை காப்பாத்தவா? சோறு தான் வாசிக்கிறான். இந்த பணத்தை புரியுறார். பணத்தை கொடுத்து நீ போய் அவன் பணம் கொடுத்தா வாங்கிக்க, இல்லைன்னா ஊருக்கு போ, ஆனால் சட்டை போடாமல் சட்டை போட்டு வாசிக்கிறேன். இதுதான் பெரியாரோட. அவர் ஒன்றும் பெரிய இசை ரசிகர்லாம் கிடையாது, அவர் ஒரு பெரிய உயர்ந்த ரசிகர்லாம் கிடையாது. ஆனால் என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னா, யாரா இருந்தாலும் சுயமரியாதை உண்டு நம்பினார். தனக்கு எப்படி மரியாதை இருக்கு அதே மாதிரி அடுத்தவங்க மரியாதை இருக்குன்னு நினைச்சார்ல. இங்கதான் அவர் வந்து மக்கள்கிட்ட போய் நின்ற இடம். இப்படித்தான் எல்லா சக்தியிலையும் வெல்றாரு அவர். நீங்க எழுத்தாளர்கள் இப்படிதான் நடத்தினது. இன்னொன்னு நான் இன்னொன்னு சொல்லிட்டு போன்னு வைக்கிறேன் உங்களுக்கு, அவருடைய பண்பு இருக்குல்ல. நீங்க வஉசியினுடைய செப்டம்பர் எல்லாம் போய் மாலை போடுறாங்க இல்லையா, நம்ம ஊர் சிலையில எல்லாம் போடுறாங்க இல்லையா, நம்மெல்லாம் போகணும். நம்ம என்ன தவறு பண்றோம்னா, யாரோ ஜாதிக்காரங்க அடிச்சிருக்காங்க விட்டுறாங்க, நம்ம அப்படியே கை விடுறோம்ல, அதெல்லாம் உண்மை இல்லை. பெரியாரோடு தான் கடைசி காலங்களில் வஉசி வாழ்ந்தார். பெரியார் தான் காங்கிரஸ் கட்சியுடைய மாநாடுகளில் போய் கலந்து கொண்டு பணமெல்லாம் கொடுக்குறாரு. நீங்க பெரியாருக்கு வஉசி எழுதிய கடிதங்கள் இருக்குல்ல, அந்த கடிதங்களே ரொம்ப முக்கியமான கடிதங்கள். அவரை பற்றி அவ்வளவு உயர்வா எழுதுறாரு வஉசி. அதே மாதிரி பெரியார் அவ்வளவு மதிக்கிறாரு. நீங்க இப்படி இப்ப நீங்க அதே மாதிரி அடிகளார், குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு, குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு, இந்த வந்து குன்றக்குடி நூற்றாண்டு இது. நீங்க அடிகளாருக்கு அவருக்கு ஒரு முரண்பாடு இருக்குல்ல, பெரிய முரண்பாடு. பிள்ளையார் சிலை ஒடிச்சாச்சு, தமிழ்நாடு ஃபுல்லா ஃபயர் ஆகுது. உடனே அடிகளார் ஒரு தெய்வீக பேரவை பேர் ஒன்று ஆரம்பிக்கிறார், தெய்வீக பேரவை நினைக்கிற ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சா அது வந்து நிறைய பரவலாக கவனிக்கப்படுது. கிட்டத்தட்ட பெரியாருக்கும் அடிகளாருக்கும் ஒரு முட்டல் மோதல் வந்துருச்சு. தமிழ்நாடு அறிவுலகம், அந்த பக்கம் ஆன்மீகம், அந்த பக்கம் பகுத்தறிவு பிரிஞ்சிருச்சு, ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறாங்க. நெடுஞ்செழியன் மாதிரி நம்ம மாதிரி 4 பேர் போய், ஐயா அந்த பிரச்சனை வேண்டாம், நீங்க ரெண்டு பேசிடுங்கிறாங்க. ஈரோட்டுக்கு குன்றக்குடி அடிகளார் வர்றாரு. எல்லாரும் வந்தவங்களும் போக சொல்லிட்டு ரெண்டு பேரும் தனியாக பேசுறாங்க. பேசினா ரெண்டு பேருக்குள்ள அற்புதமான ஒரு கேள்விக்கு பதில் வந்தது. என்னன்னா, நம்ம ஏன் சண்டை போடணும், தமிழை கஷ்டப்படுறான்ல, தமிழை நல்லா இல்லை, அவனை காப்பாற்ற நீங்க உங்க வேலையை செய்யுங்க, நான் என் வேலையை செய்யறேன், நம்ம ஏன் முரண்படணும் என்ற கேள்விக்கு பதில் தான் அடிகளார் மாறுகிறார். அடிகளார் எழுதுறாரு, அந்த நேரத்துல பெரியார் எப்படி நடந்துகிட்டாருன்னு. அடிகளார் போய் உட்கார்றாரு சேர்ல. இவர் அதே மாதிரி ஈக்குவல் சேர் ஒன்று பெரியார் போடுறாங்க. பெரியார் மறுத்துறாரு, ஐயோ சன்னிதானத்துக்கு போற மாதிரி எனக்கு போடாதீங்க, அது மரபுப்படி சன்னிதானம் உயர்ந்தவர் இல்லையா அப்படின்னு சொல்லி தன் அவரை விட சாதாரண சேர் போட்டுக்கிறாரு.
என்ன சாமியா நீங்க வந்து உங்க சாமியை பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே, இந்த ஜனங்கள் எல்லாம் அப்படி சூத்திரம் வச்சு உங்க சாமி ஒன்றும் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கிறாரு அவரை. அதெல்லாம் சாமி மேல உள்ள கோளாறு இல்லைங்கய்யா, இந்த பயல்கள் இருக்கிற கோளாறு அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த பயலை கொஞ்சம் திருத்துங்களேன் அப்படிங்கிறாரு. இப்படிதான் பேசுறாங்க ரெண்டு பேரும். பேசிதான் கிட்டத்தட்ட எந்த இடத்துக்கு வந்து அடிகளார் என்ன தெரியுமா உங்களுக்கு? கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தலைவர் ஜீவானந்தம். ஜீவானந்தம் இறந்து போறார். பாவப்பட்ட ஜீவன் ரொம்ப ஏழ்மையில கஷ்டத்துல தான் இறக்குறாங்க. ஆனா பெரிய தலைவர் இல்லையா ஜீவா? அவர் மகளுக்கு திருமணம், இதே திருச்சியில் திருமணம் ஜீவா மகளுக்கு. பெரியார் தலைமையில் நடந்துச்சு. பெரியார் தலைமையில் திருமணம். திருமண ஏற்பாடுகளை செய்தவர்கள் அடிகளார் மிக மிக முக்கியமானவர், வாழ்த்துறை பேரறிஞர் அண்ணா. இப்போ உங்களுக்கு காவி, கருப்பு, சிவப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்த கூட்டணியை தமிழ்நாட்டில் அமைத்ததால் தான் இன்று வரையிலும் பலரால் ஒன்று செய்ய முடியல. உங்களுக்கு புரியுது அது என்னன்னு? அப்போ அடிகளார் அப்படி இருக்காரு, அடிகளார் அப்படி இருக்காரு. நீங்க என்ன ஒரு சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னா இதான் சோசியல் இன்ஜினியரிங். நீ ஒரு தனி செக்மெண்ட், நான் ஒரு தனி செக்மெண்ட், அவங்க ஒன்று தனித்தனியா இருந்தீங்கன்னா என்ன நடக்கணும் ஐயா? பெருசா ஒன்றும் நடக்காது. அப்போ நான் சொன்னல விஷயம்னு சொன்னல, இவர் மேல அவருக்கு எந்த கோபமும் இல்லை. இவர் அடிகளார் வந்து அப்பழுக்கற்ற சைவர், சைவ சித்தாந்தத்தின் மீது ஒரு அளப்பரிய நம்பிக்கை. கடைசி சாகர வரையிலும் அவர் சைவ சித்தாந்தத்தை விட்டு கொடுத்ததே இல்லை. அந்த மடத்தினுடைய குன்றக்குடி மடத்தினுடைய எல்லா விழுமியங்களும்படியே வாழ்ந்தார் அவர். அவர் எதையும் அவர் குறைச்சிக்கல. அதே நேரத்தில் அவர்தான் இந்தியாவில் முதல் முறையாக ஸ்டார் என்கிற திட்டத்தை கொண்டு வந்தார். STAR, star. எஸ்னா சயின்ஸ், டீனா டெக்னாலஜி, ஏன்னா animal husbandry and agriculture, R யாராவது சொல்லுங்க என்னன்னு? Science, technology, animal husbandry, agriculture. A வந்துச்சா? ஆர் என்ன?
Revolution.
Revolution. R religion sir, R religion. அதாவது அறிவியல், தொழில்நுட்பம், வேளாண்மையோடு மதம், ஆன்மீகம் கலக்கும் போது மட்டும்தான் அது மக்களுக்கு பயன்படும் என்று பேசியவர் அடிகளார். இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்ததற்குல அவர் மார்க்சியத்தின் ஏராளமான நம்பிக்கையோடு இருந்தார். நான் படிச்சுட்டு ஆச்சரியப்பட்டேன். அடிகளாருடைய மேசையில இந்த பக்கம் தேவாரம் திருவாசகம், இந்த பக்கம் பைபிள், இந்த பக்கம் குரான், பக்கத்துல காரல் மார்க்சுடைய கேபிட்டல், 4 புத்தகம் வச்சிருந்தார். இப்படியான ஒரு துறவிய, ஒரு துறவியினுடைய வளர்ச்சி இருக்குல்ல, அது பெரியார் பெரிய காரணம் இல்லை அவங்களுக்கு. ஒரு பக்கம் ராஜேந்திரன் பிள்ளை சொன்னேன், ஒரு பக்கம் TM Krishna பேசியாச்சு, இந்த பக்கத்துல குன்றக்குடி அடிகளார். இதெல்லாம் யாருடைய இன்ஃபுளுன்ஸ் நினைக்கிறீங்க நீங்க? காமராஜ். காமராஜ் தெளிவா சொன்னார் சார். காமராஜ் ஐயா சொல்லி நான் செய்யறேன்னு. ஐயா நீங்க தான் ஐயா படிப்பு கொடுத்தீங்க, நான் எப்போ அவர் சொல்றாரு நான் செய்யறேன். காமராஜ் மீது இருக்கு பெரியார் இருந்த பற்று இல்லை. அது ஒரு அற்புதமான நிகழ்ச்சியோட கேசட்ல இருக்கு. விருதுநகர்ல தேர்தல், சீனிவாசன் நிற்கிறார், மாணவர் தலைவர் சீனிவாசன் நிற்கிறார், மாணவர் தலைவர் சீனிவாசன் நிற்கிறார். எய்த்து காமராஜ் கேண்டிடேட்டு. என்ன பண்ணாங்க, இந்த கட்சியில் ஒரு போஸ்ட் அடிச்சு விட்டாங்க. இந்த சீனிவாசன் ஆதரிச்சு அப்ப மாணவர் தலைவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியாரு, அவர் ஆதரிச்சு கவிஞர் நா காமராஜன் பேச வந்தார். நல்லா புரிஞ்சுங்க, சீனிவாசன் கேண்டிடேட் டிஎம்கேக்கு ஆதரிச்சு பேச காமராஜ் வர்றாரு. நம்ம பையனுக்கு போஸ்ட் போட்டாங்க, இன்று நம்மூரில் படித்த காமராஜன் பேசுவான் அப்படின்னு. ஏன் புரிஞ்சிருச்சுல உங்களுக்கு? எழுதி நிற்கிறவரை தட்டுறாங்க தலையில்னு அர்த்தம். இன்று நம்மூரில் படித்த காமராஜன் பேச போஸ்ட் அடிச்சாங்க. பெரியார் அடுத்த நாள் காமராஜ் ஆதரிச்சு பேச வர்றாரு. ஐயா நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய சீரியல் சொல்லியிருக்கேன், போய் ஐயா அப்படின்னா என்னன்னாரு, இந்த மாதிரி போஸ்டர் இருக்கு பார்க்குறாரு, படிச்சு சரியாக தான் நடிச்சிருக்காங்க. அவங்க என்ன லூஸ் ஆயா இப்போ கண்ணு கண்ணு கெட்டு போச்சு, அவங்க என்ன அடிச்சிருக்காங்க இவங்க அப்படின்னாரு. என்ன அடிச்சிருக்கான், இந்த மாதிரி படித்த காமராஜன் பேசுவான்னு போட்டிருக்காங்க. சொன்னாரு, எல்லாம் சரியாக தான் இருக்கு, 2 வார்த்தையை மட்டும் சேர்க்க சொல்றார். என்னன்னா, படிக்காத காமராஜன் கட்டிய பள்ளியில் படித்த காமராஜன் பேசுவான்.
அதான் பெரியார்.
நான் எதுக்கு சொல்றேன்னா, ஆமா அது ஒரு முக்கியமான விஷயம். கோவப்படுறது அவரு யாரை கண்டும் சினப்படுவதே இல்லை. விமர்சிக்கிற மன்னார்ல சார் கூட்டம் சார் பேசிட்டே இருக்காரு, கேள்வி எழும்பார். பொதுவா ஒரு ஐயரு ஒன்று கேள்வியாக கட்டுறான், பேப்பர் எழுதி சீட்டு வர சீட்டு பதில் சொல்லிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல வெறுத்துட்டாங்க கட்சிக்காரங்க, என்னடா அந்த ஒரே லூசா இருக்கானு நினைச்சிட்டு இருக்கும்போது எழுதுனவனுக்கு பென்சில் உடஞ்சி போச்சு. இவர் என்ன பண்றாரு, பக்கத்துல அவன்கிட்ட பென்சில் வாங்கி அவர்கிட்ட கொடுத்து, ஐயா நீங்க எழுதுங்க, திருப்பி எழுதுங்க சார். அதுக்கப்புறம் எழுதியிருப்பான்னு நினைக்கிறீங்க நீங்க. என்ன என்ன பொருள்னா, விமர்சனை கண்டு பயப்படாம சொன்னாங்கல்ல, கடவுள் பிரச்சனை சொன்னாங்க, நிறைய பிரச்சனை சந்திச்சாரு. மணியம்மையாரை பத்தி ஒரு தப்பா பேசணும் சார். அவரை மணியம்மையாரை பத்தி தப்பா பேசினா, இவ்வளவு கரண்ட் போய் கட்டியிருக்கியே என்ன பண்ணுவ, வந்தா கூட்டிட்டு போட்டாரு. இதே என்ன கேட்கிற அந்த அம்மா கல்யா போய் வந்தா கூட்டிட்டு போட்டார் சார் அவரு. அதாவது என்ன அர்த்தம்னா, இதெல்லாம் எந்த பிம்பத்தையும் வச்சுக்கிறது இல்லை. மனைவிங்கிற பிம்பம், கற்புங்கிற பிம்பம், அல்லது கடவுளுங்கிற பிம்பம், எந்த அவர் மொழி, மதம், சாதி, இனம் எல்லாம் என்ன செய்யுன்னு சொன்னார் அவரு, சாவதி காப்பாற்றுன்னு சொன்னார். சாதி காப்பாற்றுகிற மொழி, சாதி காப்பாற்றுகிற மதம், சாதி காப்பாற்றுகிற ஆன்மீகம், கடவுள்னார். நீங்க அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவரு மிக மிக பிராக்டிகலா, நான் என்னுடைய ஸ்டேட்மெண்டா சொல்லிட்டு போறேன், ரொம்ப பிராக்டிக்கலா சமூகத்தை பார்த்து ஒரு தியரிட்டிக்கலாக சொல்யூஷன் சொன்னவர். ப்ராக்டிக்கலாக பார்க்குறாரு சமூகத்தை, ஆனால் தியரிட்டிக்கலாக பதில் சொல்லிட்டார். அது எங்க வெளிப்படுது அப்படின்னா, அவர் கடவுளுக்கு சொன்ன விளக்கம் இருக்குல்ல, கடவுளுக்கு 1000 விளக்கம் சொல்லியிருக்காங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு கடவுளுக்கு கல் முதலாளின்னு சொன்னது அவர் தான். நீங்க முதலாளி என்ன செய்வான்? சுரண்டுவான். உழைப்பாளிகிட்ட சுரண்டி தானே பணம் சேர்க்கிறான், அதை சுரண்டல் தானே, எக்ஸ்பிளாய்டேஷன் தானே அது. அவர் என்ன சொன்னார்னா, நம்ம ஊர்ல கடவுள் பெரிய சுரண்டல்காரன், அவன் பேரால தான் எல்லா சுரண்டலும் நடக்குது. அப்ப கடவுள் ஒரு கல் முதலாளி என்ற ஒரு சொல்லிட்டு போறார். நீங்க கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட அழுத்தமா சொல்றதுன்னா, கிராம்சின்னு சொல்லி ஒரு பெரிய பிலாசபர், ஒரு கம்யூனிஸ்ட் ஒருத்தர் இருக்கான், இத்தாலி கம்யூனிஸ்ட். Karl Marx, Friedrich Engels, Lenin, Mao, இந்த கேட்டகரியில லேட்டஸ்டா வந்தது அவர் கிராம்சின்னு பேர். அவர் வந்து அவருடைய தியரி வந்து முக்கியமானது என்னன்னு கேட்டா, பண்பாட்டு ரீதியான சுரண்டல் இருக்குல்ல, நீங்க தொழிலாளி முதல் மூலதனம் போட்டு சுரண்டல் இருக்குல்ல, அது ஒரு வகையான சுரண்டல்னா, பண்பாட்டு ரீதியாக மக்களை சுரண்டுறது இருக்குல்ல, அது ஒரு சுரண்டல்ங்கிறத அங்கீகரிச்சு அந்த சுரண்டல் எப்படி நம்ம சந்திக்கணுங்கிறத பத்தி உலகத்துக்கு சொன்ன ஒரு பெரிய அறிவாளி. அவன் அறிவாளிகளை பத்தி ரெண்டா பிரிக்கிறான். உலகத்தில் உள்ள அறிவாளிகளை எப்படி ரெண்டா பிரிக்கிறான்னா, ஒருத்தன் வந்து ட்ரெடிஷனல் இன்டலெக்சுவல்ஸ், மரபு ரீதியான அறிவாளிகள் வந்து ஒருத்தன், இன்னொருத்தன் ஆர்கானிக் இன்டலெக்சுவல்ஸ், மரபை மீறின அறிவாளிகள்னு வேற ஒரு செட்டப் பிரிக்கிறான். அவருடைய பார்வையில இந்த மரபான அறிவாளிகள் அறிவாளிகள் தான். இப்போ நம்ம ஊர்ல ஒரு ப்ரொஃபஸர் இருக்காரு, பிரமாதமா ஒரு விஷயம் பேசுறாருன்னா அறிவாளி தான் இல்லைங்களா? அறிவாளி தான். ஒரு பெரிய பாடகன் இருக்கிறான், நல்லா பாடுறான், அறிவாளி தான். நம்ம ஊர்ல சிறந்த பேச்சாளர் இருக்கிறான், வயிறு வலிக்க சிரிக்க வைப்பான், அறிவாளி தான். ஆனால் அவனால் சமூகத்தில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆர்கானிக் இன்டலெக்சுவல் இருக்கான் பாருங்க, அவன் என்ன செய்வான்னா மரபை உடப்பான், சமூகத்தை கேள்வி வைப்பான். அவனாலதான் சமூகம் மாறுதுன்னா ஆர்கானிக் இன்டலெக்சுவல் உலகத்தை மாற்றிருக்காங்கிறது கிராம்ஷியனுடைய ஒரு வாதம். அந்த வாதத்தை நீங்க ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா கொண்டாந்து தமிழ்நாட்டுல பெரியார் அப்படியே உட்காருவார். நான் அதனாலதான் என்ன சொல்லுவேன்னா, என்னுடைய பார்வையில பெரியார் தான் தமிழ்நாட்டின் இந்தியாவின் சிறந்த மார்க்சிஸ்ட். ஏன் எப்படி சொல்லுவேன்னா, மார்க்சியம் என்பது சுரண்டலுக்கு எதிரானது தானே. உண்மையாகவே இருக்கிற தத்துவங்களில் மார்க்சியம் என்பது ஒரு அறிவியலான தத்துவம், அதை நீங்க மறந்துடாதீங்க. அந்த அறிவியலான தத்துவம் சுரண்டல் எக்ஸ்பிளாய்டேஷன் எதிராக தானே சொல்லுது. அந்த எக்ஸ்பிளாய்டேஷன் என்பது மதம் ரீதியாக, சாதி ரீதியாக, கடவுள் ரீதியாக நடந்தால் அதை எதிர்ப்பது என்பது தானே சுரண்டலுக்கு எதிரான வாதம். அது மிக தெளிவா பேசணும் ஒரு பெரியாச்சே. அதனாலதான் தமிழ்நாட்டுல பெரியார் இருக்கிற இடத்துல நீ பெரியார் மண் பெரியார் மண் சொல்லிட்டே இருக்கமே தவிர, அது எவ்வளவு நாளைக்கு காப்பாற்ற போறோம், அது என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஓரளவு அதை நம்ம தான் பாதுகாத்துன்னு நினைக்கிறோம் இல்லையா? அதை நோக்கி பயணப்படுவதற்கு ஏராளமான உரங்கடி செய்தவர் தந்தை பெரியார். பெரியார் என்கிற மனிதர் என் பார்வையில் மிக மிக நிறைவா சொல்லிட்டு போறேன், பண்பாடு நிறைந்த மனிதர்.
பண்பாட்டின் உச்சமா இருந்தவர் நான் சொல்வேன். திரும்பி திரும்பி சொல்ல, பண்பாட்டின் உச்சமாக இருந்தவர். நீங்க எனக்கு ஒரு நிகழ்ச்சி வந்து அவரை பத்தி படித்தேன், ரொம்ப எனக்கு ரொம்ப பிடித்த நிகழ்ச்சி அது. என்னுடைய ஒளிநாடாவில் இருக்குன்னு நான் தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கேன். கல்கி வந்து ராஜாஜியோட சீடர். நம்ம கல்கி பொன்னியின் செல்வன் சொன்னா தெரியும். இப்போ கல்கி வந்து ராஜாஜியோட சீடர். இன்னும் சொல்ல போனால் ராஜாஜியோட ராஜாஜியுடைய சீடர். அவர் பொண்ணு கல்யாணம் பத்திரிகை கொண்டு போய் எல்லாரும் வைக்கும்போது பெரியார் வைக்கிறார். எல்லாம் கல்யாணம் ஜெய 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 நடக்குது. பெரியார் போகல கல்யாணத்துக்கு. நல்லா ஞாபகம்லாம் இருக்கு, ஆனால் போகல. அப்புறம் அதை பற்றிக்கு ஒன்றும் விட்டார். சாயந்தரம் எல்லாம் கல்யாணத்துக்கு வீட்டுக்கு வந்த பல சொந்தக்காரெல்லாம் போயிட்டான். சும்மா ஒரு நெருங்கின சொந்தக்காரன் மட்டும் 5 பேர் 10 பேர் இருக்கான். இவர் ஜீப் எடுத்துக்கிட்டு நேராக போய் கல்கி வீட்டில் காரை நிறுத்துறாரு. நிறுத்தினா எல்லாம் வீட்டுக்குள்ள ரோடு போய் ஐயோ பெரியார் வந்துருக்காரு எல்லாம் ஓடி வர்றாங்க. வந்து கல்கி வந்து அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு பெரியார, என்னையா நீங்கள் என்ன வாங்கய்யா, இல்லையா ஏன் காலையில் நீங்கள் கல்யாணத்துக்கு வரல அப்படிங்கிறார். நல்ல கவனிய, ஏன் வரல அப்படிங்கிறார். இல்லை கல்கி ஞாபகம் இருந்துச்சு, வரணும்னு நினச்சேன், ஆனால் வரல அப்படிங்கிறார். என்னையா அது எவ்வளோ பெரிய மனுஷன்லாம் வந்தாங்க, கவர்னர்லாம் வந்திருந்தாரு, அதனால தான் வரலன்னு இருப்பார். கவர்னர்லாம் வந்திருந்தாரு, எல்லாம் வந்தாங்க, நீ வராமல் போயிட்டீங்களே அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ பண் பாருங்க, நான் வந்திருப்பேன், நான் வந்தால் நீ என்னை முதல்ல உட்கார வரிசையில், நான் கருப்பு சட்டை போட்டிருக்கேன், நீங்கள் ஐயூர் விட்டாளுங்க, உங்க வீட்டு பொம்பளைங்கெல்லாம் என்ன நினைக்கும், தாலி கட்டுற நேரத்தில் ஒருத்தர் கருப்பு சட்டை போட்டு உட்காந்துருக்காங்க, அசூசியா இருக்குன்னு நினைப்பாங்கல்ல, பாவம் பொம்பளைங்க ஏயா கஷ்டப்படுத்திக்கிட்டு அதனாலதான் வரலைங்கிற சொன்ன உடனே கல்கி ஆடி போயிடுறாரு. அந்த நேரம் ஒரு அம்மா ஐயர் அம்மா வெளியில வருது. பார்த்தா ஒரு ஆள் சிக்கச்சவு நாள் நல்லா இருப்பார்ல பெரியாரு. நீ ஒரு போட்டோ இருக்கு, பெரியாரை உட்கார வச்சு மணியம்மை குளிப்பாட்டுற போட்டோ ஒரு போட்டோ இருக்கு. பெரியார் உட்காந்துருப்பாரு, மணியம்மை ஒரு குளிப்பாட்டுவாங்க, வேற உடம்புல சட்டை போட்டுருக்க மாட்டாரு, தங்க மாதிரி மின்னுவாரு, அப்படி உடம்பு அது. அந்த அம்மா பார்த்தா ஒரு தாடி வச்சுட்டு வெள்ளையா ஒரு சைஸ்க்கு ஒரு ஆள் வந்து உடனே சாமியார் அந்த அம்மா முடிவு பண்ணும், போய் துணூறு தட்டை கொண்டு வந்து சாமி பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு. இவர் கொஞ்சம் கூட கவலைப்படாம துணை எடுத்து பிள்ளைகள் வச்சுடுவார். இதை ஒரு போட்டோகிராஃபர் என்ன பண்ணுவாங்க, சக்கு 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 அமைச்சர் பெரிய இது இல்லை, இது பெரியார் துணூறு வைக்கிறார் சாதனை அட்ரா அடிச்சுவான், அடிச்சு ராப்பர் ரெடி பண்ணுவாங்க. அடுத்த வாரம் கல்கி ராப்பர் வந்து பெரியார் துணூறு வைக்கிறது. எடிட்டர் தான் கடைசியில போகுமா இந்த பேப்பர் ஃபைனல் பண்றது. கல்கி பார்த்துருக்காரு, ஓ என்னடா அது சாமி போட்டோம்னா பிச்சுட்டு போவோம், பெரியார் துணூறு பூசுறான்னு இருக்கான். அவர் போய் சொல்லி அப்புறம் கல்கி ஒரு நல்ல மனுஷன் பாருங்க, ஏன்னா அவர் கொள்கையெல்லாம் விட்டுவிட்டு நம்ம வீட்டு பொம்பளை ஏதோ மரியாதை நீட்டிட்டா அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, பாவம் புண்படுமேன்னு சொல்லி பூசி விட்டுருக்காரு, அதை போய் பத்திரிகையில போடுறீங்க போடா அப்படின்ட்டார். எனக்கு என்ன தமிழ்நாடு ஆச்சரியம் வேதனையா இருக்குன்னா, ஒரு பக்கம் தான் கொள்கையெல்லாம் கூட அப்புறம் வச்சுக்கலாம், ஒரு பொம்பளை பாவம் அப்படின்னு நினைக்கிற மனுஷனும் என் தலைவர். ஒரு செய்தி கிடைச்சிருச்சுன்னு எதையும் போடலாம்னு நினைக்காத ஒரு பத்திரிகைக்காரன் பக்கத்துல இருந்தான். இப்படி இருந்துச்சுங்க தமிழ்நாடு.
நீ நம்ம நாசம் பண்ணி வச்சிருக்கோம்ல தமிழ்நாட்டு அரசியல், ஆன்மீக சகலமும் நாசமாக கிடக்கல. நான் ஆன்மீகத்தை கூட எதிரி இல்லை, ஆன்மீகம் ஒன்றும் குற்றம் அல்ல, அது ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும், அதுக்கு ஒன்றும் பண்ணலாம் பண்ண முடியாது. ஆனால் அதை வச்சு இங்கே பிஸ்னஸ் பண்றாங்க பாருங்க, அரசியல் பண்றாங்க பாருங்க, அதுதான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற பெரிய சிக்கல். இந்த அத்தனை விஷயங்களுக்கு பெரியார் ஒரு பெரிய புள்ளி. அந்த வகையில் என் யாவரும் கேளீர் ஒரு வாய்ப்பை தந்தமைக்கு நெஞ்சார் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.